சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துவ்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். பிரபவாதி வருடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 60 வருடங்கள்ல 39வது வருடமாக
விஸ்வாவசு வருஷம்.
வர்றது. இந்த வருடங்களுடைய அமைப்புகளை நாம் சிந்திக்கும் பொழுது தீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதி சஷ்டியாக சம்மத்சராணாம் மத்தியே விஸ்வாசு நாம சம்மத்சரே. இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த 39வது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. இந்த முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த பிரபவாதி வருடங்கள்ல விஸ்வாசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடத்தினுடைய சிறப்புகளை நாம் சிந்திக்கும் பொழுது, இந்த ஆண்டினுடைய ராஜா, மந்திரி, சேனாதிபதி இந்த விஷயங்களையும் நாம் சிந்தித்து, இந்த வருடத்துல கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக நாம் சிந்தித்து இந்த ராசிபலன் நிகழ்ச்சியில வகுத்து தொகுத்து கொடுத்துருக்கோம்.
வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கின்றார். அதே 26/4/2025 கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கின்றார். இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல பிரவேசிப்பதை ராகு கேது பெயர்ச்சி பலன்களில் விரிவாக நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு குரு பகவான் 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். இந்த கிரகங்களுடைய இயக்கங்களை சிந்தித்து இந்த விஸ்வாச ஆண்டு எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது அப்படிங்கக்கூடிய தொலைநோக்கு சிந்தனையை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நாம் சிந்திக்க போறோம். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவுல நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல நவக்கிரகங்களுடைய இயக்கங்களை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார். கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். துலா ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த நவக்கிரகங்களுடைய இயக்கங்கள்ல 26/4/2025 அன்று கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசிப்பதையும் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிப்பதையும் சிந்தித்து இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை வகுத்து தொகுத்து வழங்கி இருக்கின்றோம். பக்த கோடிகள் முழுமையாக பார்த்து பயன்படுத்தி இந்த ஆண்டை அனைத்து பக்த கொடிகளும் வெற்றி ஆண்டாக கொண்டாட வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தித்து, இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தோம்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு.
இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை சிந்திப்போம்.